ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யம்னு பார்க்கலாமா? நம்ம நிவின் கிட்ட வந்து நம்ம யமுனா வந்து பேசும்போது நிவின் வந்து அப்படியே யமுனா முகத்தை பார்ப்பார். என்ன இது கழுத்து ஃபுல்லாக நகை போட்டுன்னு இருக்கிற என்னும் போது, இல்லை இப்போ நீ நீங்கள் என்னை இட்டுன்னு போகிறீங்களா, அதால் வெறியும் கழுத்தாக வரக்கூடாதுன்னு இது வந்து காவேரி அக்காவோட நகை, அதால் எனக்கு கொடுத்தாங்க, நீ போட்டுன்னு போன்னும் போது அதுக்கு நிவின் வந்து சொல்லுவார், இதெல்லாம் நான் உன்னை கேட்டேனா, ஒழுங்காக எடுத்துன்னு போய் அவங்கக்கிட்ட கொடுன்னும் போது, இல்லை அம்மா வாங்கி கொடுத்துட்டு திருப்பி கொடுத்துட்றாங்களா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எடுத்துன்னு போயிட்டு யார்கிட்ட வாங்கினியோ அவங்கக்கிட்டயே கொடுத்துட்டு வான்னும் போது, சரி என்ன இப்பயாவது என் சொல்கிற பேச்சு கேட்பியா கேட்க மாட்டியான்னும் போது அந்த இடத்துல வந்து அப்படியே யமுனாவுக்கு வந்து அப்படியே பட்டாம்பூச்சா பறக்குதுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் அப்போ சிடு சிடுன்னு இருந்த நம்ம நிவின் வந்து இப்போ தான் வந்து யமுனா கிட்ட வந்து அப்படியே உரிமையாக பேசுகிறாரு. யமுனா வந்து நினைக்கிது, ஐயோ எனக்கு இந்த உரிமையே போதும்ன்ட்டு, இல்லை நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன்னு யமுனா அப்படியே நடந்து போயின்னே இருக்கும். இதே போதும், நீங்கள் என்கிட்ட இதை பேசினாலே போதும், உங்களை நான் சுத்தமாக மாற்றிடுவேன்னு எனக்கு மனசு தோணுதுன்ட்டு அங்கே போயிட்டு நகையெல்லாம் கழட்டி கொடுக்குதுங்க. வேறு லெவலுங்க.